அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்பொழுது தலைவிரித்தாடுகிறது. தமிழகத்தில் எங்குமே பாதுகாப்பு இல்லை, பய உணர்வோடு தான் வாழ வேண்டும் என்ற சூழல் தலை தூக்கி இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய சூழல்கள் தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் வந்து காவல்துறையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் காவல்துறையுடைய நோக்கத்திற்கு கட்டவிழ்த்து விட்டு உங்களுடைய விருப்ப பிரகாரம் நீங்கள் செயல்படுங்கள் என்று கண்டு காணாமல் இருப்பது தான் அதற்கு முக்கிய காரணமாக, அல்லது காவல்துறை பெயரால் வந்து தனக்கு ஆகாதவர்களை, எதிரிகளை காவல்துறையை வைத்து அடக்கி ஒடுக்கி ஒடுக்குவது தான் தமிழக அரசுடைய நோக்கமா? இது என்ன நோக்கம்னு புரியலை. அதுவும் குறிப்பாக சமூக ஆர்வலர்கள் குறுகிய காலமாகவே சமுதாய நலன் கருதி சமூகத்துக்காக போராடக்கூடிய போராளிகளை இந்த அரசாங்கம் கடுமையாக அடக்கி ஒடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக முஸ்லீம்கள் என்று சொன்னால் எந்த அரசாங்கத்திற்கும் ஒரு கவலை கிடையாது. முஸ்லீம்கள் என்று சொன்னாலே கிள்ளிக்கிரியாகத்தான் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நினைப்பான். அதில் இந்த திமுக வந்து முஸ்லீம்கள் பெரிதும் நம்புகிறார்கள். அப்படி நம்பக்கூடிய முஸ்லீம்களுக்கு முதுகில் குத்துவது தான் திமுகவுடைய கடந்த கால வரலாறாகவும், நம்ப வைத்து கழுத்தறுப்பது தான் இந்த திராவிட மாடல் அரசுடைய போக்காகவும் இருப்பதை சமீப காலத்துடைய நிகழ்வுகள், சம்பவங்கள் நமக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றன. பாருங்க, திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் முன்னாள் ஆய்வாளர், துணை ஆய்வாளர் அவர்கள் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர். சென்னையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் துணை ஆய்வாளராக இருந்தவர். அவராக விரும்பி வந்து பொறுப்பை ரிசைன் பண்ணிட்டு என்ன செய்கிறாரு, அதுக்குண்டான கால நேரம் வர்றதுக்கு முன்னாடியே விருப்ப ஓய்வுன்னு சொல்லுவாங்க, அவராகவே விரும்பி ரிசைன் பண்ணிட்டு என்ன செய்கிறாரு, சொந்த ஊரில் போய் அவர் ஒரு தர்கா கமிட்டியில் சேர்ந்து அந்த தர்கா கமிட்டியிலிருந்து அவரால் முடிந்த நல்லறங்களை செய்கிறார். சமூக சேவை செய்கிறார், பொதுமக்களுக்குண்டான பொது நல தொண்டுகளை சேவையாற்றி வருகிறார். இன்ன பிற அவர் தன் தன்னளவில் வணக்க வழிபாடுகளை ஈடுபடு ஈடுபடுகிறார். இப்படி வந்து தான் மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு வயசாகுது, இன்னொரு மகாலம் நம்ம வாழ போகிறது இல்லை என்று சொல்லி பய உணர்வோடு இறையச்சத்தோடு அவர் ஒதுங்கி தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் தன்னுடைய அந்த கமிட்டிக்கு தலைவராக இருக்கக்கூடிய அந்த தர்காக்கு சம்பந்தப்பட்ட முப்பத்தி ஆறு சென்ட் நிலம் வந்து பிறரால் வந்து அது ஆக்கிரமிக்க செய்யப்பட்டு கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. இப்படி ஜமாத்துடைய சொத்து தனிநபர் ஒருத்தன் ஆக்கிரமித்திருக்கிறான். இந்த அயோக்கியனிடமிருந்து அந்த சொத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் துணிச்சலோட வீரத்தோட என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த முப்பத்தாறு சென்ட் நிலத்தை மீட்பதற்கு ரொம்ப கடுமையான முறையில் போராடி இருக்கிறார். அப்போ இந்த தர்காவுக்கு சொந்தமான அந்த முப்பத்தி ஆறு சென்ட் நிலத்தை, அதாவது வக்ஃபு நிலம், அது வந்து வக்ஃபு நிலம், அங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை மீட்கக்கூடிய ஒரு பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது, நாம் கண்டிப்பாக அந்த நல்லறத்தை செஞ்சு ஆகணும்னு சொல்லி ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை எப்படியாவது இந்த அயோக்கியரிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காண்டி கடுமையாக போராடி இருக்கிறார். அதாவது தௌஃபிக் என்று சொல்லக்கூடியவன் வந்து முப்பத்தி ஆறு சென்ட் நிலத்தை வக்ஃபு சொத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்கிறான். அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது அந்த சொத்தை மீட்டெடுத்து வக்ஃபிடத்தில் ஒப்படைக்க வேண்டும், முஸ்லிமுடைய பயன்பாட்டுக்கு அந்த சொத்து பயன்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக துணிச்சலாக வீரத்துடன் அவர் போராடி இருக்கிறார். அப்படி போராடும் பொழுது அந்த தௌஃபிக் என்பவன் என்ன செய்யறான்னா, இவர் மேலே போய் வந்து ஒரு பொய் வழக்கு ஒன்று கொடுக்குறான். அதை எப்படி வழக்கு கொடுக்குறான்னா, என்னை தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி இவர் என்னை கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு நெல்லை டவுன் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். ஏற்கனவே அவன் இந்துவாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டான். ஆனால் இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் கூட என்னை தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி இவர் என்னை விமர்சிக்கிறார் அப்படின்னு வழக்கு பதிவு செய்யப்படுது. இது வந்து ஒரு அபத்தமான வழக்கு. எப்போ ஒருத்தர் இந்துவாக இருந்து முஸ்லீமுக்கு வந்துட்டாரோ அதுக்கு பிறகு அவர் ஜாதி பிரச்சனையை பட்டியல் இனத்தவராக பார்க்கப்பட மாட்டார், ஒரு முஸ்லீமாக தான் பார்க்கப்படுவார். அப்போ இவர் பட்டியல் இனத்தார் அந்த இனத்தில் இருந்தது போலவும் அப்போ வந்து ஜாக்கிர் ஹுசேன் இவரை திட்டியது போலவும் ஒரு வழக்கு புனையப்பட்டு இவர் என்ன செய்கிறாங்க, அந்த வழக்கின் பேரில் வந்து ஜாக்கிர் ஹுசேன் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள கோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்த கோர்ட்டுக்கு அனுப்புகிற வேலையெல்லாம் இந்த தௌஃபிக்கோட சேர்ந்து யார் பார்க்குறான்னு பார்த்தா, அந்த டவுன் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனும் உதவி ஆய்வாளர் செந்தில்குமாரும் தான் இந்த ஜாக்கிர் ஹுசேனுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதாவது நியாயமாக காவல்துறை என்ன செய்யணும், இந்த வக்ஃபு சொத்துக்களை ஆட்டையை போட்ட அயோக்கியன் தௌஃபிக்கை பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு பதிலாக அவன் ஆட்டையை போட்ட சொத்தை மீட்டெடுத்து வக்ஃபிடத்தில் ஒப்படைப்பதற்கு பதிலாக அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்தை பாதுகாப்பதற்காக மீட்டெடுப்பதற்காக களமிறங்கிய ஜாக்கிர் ஹுசேனை இந்த தௌஃபிக்கை வைத்து வழக்கு பதிவு செய்து அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அலக்களித்திருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரையும் ஏசியும் கையில் போட்டுக்கிட்டு தான் இந்த தௌஃபிக் என்ற அயோக்கிய பையன், இந்த பொறுக்கி, இந்த ரவுடி என்ன செஞ்சிருக்கிறான், அங்கே வந்து இவரை ஜாக்கிர் ஹுசேனை கொலை மிரட்டல் விட்டுருக்கிறான். அப்போ இந்த கடு உன்னை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டியிருக்கிறான். இதையும் போய் புகாராக போய் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க எங்கள் காவல் நிலையத்தில். அதுக்கு பிறகு கூட காவல் நிலையத்திலிருந்து இவருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இவர் சாதாரண ஆள் கிடையாது, ஏற்கனவே எஸ்ஏவாக இருந்திருக்கிறாரு. முன்னாள் முதல்வர் முதல்வர் கலைஞர் இருக்காரு, அவருடைய தனிப்பிரிவு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்திருக்கிறார். அப்போ இந்த அளவுக்கு ஒரு அரசு மட்டத்தில் பணி செய்த ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நியாயத்துக்காக போராட போனால் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் இந்த நாடு நமக்கு உணர்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸ். இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, உரிமைக்காக யாரெல்லாம் யாரெல்லாம் போராட வரீங்களோ, நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ பெரிய மட்டத்தில் உயர் பதவியில் வகித்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பொது நலத்தோடு எப்போ போராடுவீங்களோ அப்போவே உங்களுக்கு எதிராக நாங்கள் எல்லாம் எதிராக நிற்போம். உங்கள் உரிமை குரலை நாங்கள் குரவலையை நசுக்குவோம். இப்போ பாருங்க அன்புக்குரிய சகோதரர்களே, அவரும் பயந்து போய் ஒரு வீடியோ போடுறாரு. என்னை வந்து சுத்து போட்டு தேடுறானுங்க, எப்போ வேணாலும் என்னை போட்டுடலாம், நீங்கள் காவல்துறையை வந்து கண்டுக்க மாட்டேங்குது, முதல்வர் ஐயா நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், ஒரு தெளிவான வீடியோவை வெளியிடுறார். ரொம்ப அருமையாக அதில் வந்து அதை கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஜாகிர் ஹுசேனுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுத்தே ஆக வேண்டும் என்று முன் வருவாங்க. பாதுகாப்பு கொடுக்கல. இதே சீமான் வீட்டில் வந்து அந்த பெட்ரோல் இருக்கு பாருங்க, பாட்டிலில் பெட்ரோல் ஊற்றி அடிப்பானுங்களே, அந்த பெட்ரோல் குண்டு வீச போவதாக வந்த தகவல் அடிப்படையிலே சீமானுக்கு சீமான் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட அரசாங்கம் இந்த ஜாகிர் ஹுசேனுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்க மறுத்தது? அதே மாதிரி வந்து சமூக சமுதாயத்தில் தமிழகத்தில் கலவரத்தை எப்படியாவது தூண்டிவிட வேண்டும், குஜராத் நாக்பூர் போன்று இந்த தமிழகத்தையும் கலவர பூமியாக மாற்ற துடிக்கக்கூடிய சங்கிகளுக்கு அவங்க வைக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு, மாநாடுக்கு, போராட்டத்துக்கு, ஊர்வலத்துக்கெல்லாம் அனுமதி வழங்கக்கூடிய தமிழக அரசாங்கம், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் இது போன்ற சத்தியத்துக்காக உண்மைக்காக போராடக்கூடிய போராளிகளுக்கு ஏன் பாதுகாப்பு அளிக்க மறுக்கிறது? கண்டுங்காணாம அரசாங்கமும் இருந்து விட்டது. காவல்துறையும் மெத்தன போக்கை கடைபிடித்தது. காவல்துறை மெத்தன போக்கல்ல, காவல்துறை தான் முக்கிய மூல காரணமாக இந்த செந்தில்குமாரும் இந்த கோபாலகிருஷ்ணனும் என்ற இந்த இந்த இரு போலீஸ் உடையில் வேடம் தரித்திருந்த புல்லுருவிகள் தான் இந்த ஜாகிர் ஹுசேனுடைய கொலைக்கு மூல காரணமாக இருக்கிறாங்க. இப்போ வந்து கேட்டால் அவங்கள நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நாளிதழில் செய்தியை வெளியிடுறாங்க. நாங்கள் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ண? அவங்கள பணி இப்போ நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவருடைய பதவியை பறித்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். அப்போ தான் இந்த கொலை கொலைக்கு நியாயம் கிடைக்கும். நாங்கள் தான் சிறுபான்மையுடைய பாதுகாவலர்கள், எங்களுடைய இதயத்தில் சிறுபான்மையர்கள் குடியிருக்கிறாங்கன்னு டைலாக்லாம் விட்டா போதாது. இது போன்ற சமூகத்துக்காக போராடக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ கண்டவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. கனிம வளத்துக்காக போராடிய ஜபர் அலியை வந்து லாரியை விட்டு ஏற்றி திரும்ப பின்னாடி முன்னாடி ரிவர்ஸ் எடுத்து அவரை ஏற்றி சட்னி ஆக்கினானுங்களே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த தௌஃபிக்குடைய தம்பி கார்த்திக்கு, அக்பர் ஷா என்ற ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கிறீங்க. நாங்கள் கட்டக்கூடிய வரி பணத்தில் மூணு வேளை சோறை போட்டு அரசாங்க பாதுகாப்பு கொடுத்து அவனை ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழிச்சு பெயிலில் வெளியே விடுவீங்க. அவன் வெளியே வந்து இன்னும் நாலு பேரை கொலை பண்ணிட்டு திரிவான். இதுதானே உங்கள் சட்டம். இந்த இந்திய சட்டத்தின் மூலமாக எந்த குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்கான், எவன் திருந்துறான்? அப்போ வந்து அவனுக்கு தெரியும், ஒரு கொலை வழக்கில் உள்ள போனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வெளியே வந்துடலாம், பெயில் கிடச்சிரும், அடுத்தடுத்த கொலையை செய்யலான்ற தைரியம் தானே அவங்களுக்கு. அப்போ இந்த இவனுங்க இந்த கொலைகாரணங்களை கொலை செய்ய விட்டு வேடிக்கை பார்ப்பது காவல்துறையா அல்லது திராவிட மாடல் அரசா, அல்லது இவங்களை அடக்குவதற்கு ஒடுக்குவதற்கு கையாலாகாத அரசாக இன்னைக்கு நீங்கள் இருக்கிறீங்களா? அப்போ இந்த திமுக அரசு முஸ்லீம்களை திட்டமிட்டு வஞ்சிப்பதை தொடர்கதையாக இருக்கிறது. இந்த நிலை மாறாவிட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய தவறுகளை திருத்தி கொண்டால் உங்களுக்கு நல்லது. இந்த குடும்பம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, ஜாக்கிர் ஹுசேனுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு இழப்பு இழப்பீடாக ஒரு கோடி ரூபாயை நீங்கள் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டும். அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு நீங்கள் அரசு பணியில் அவரை வேலைக்கு அமர்த்த வேண்டும்.
இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்து அந்த வழக்கை வலுவாக்கி அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்தால்தான் பாதிக்கப்பட்டவருடைய மனம் அமைதி பெறும், பொதுமக்களும் திமுகவை நம்பும். இல்லைன்னு வைங்கன்னா நீங்கள் ஆட்டையை போடுறதுக்கு இடத்த ஆட்டையை போடுறதுக்கு தான் இந்த ரவுடிங்களை எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை வாங்குறீங்க என்பது மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ரவுடிகளை அடக்கி வைக்க வேண்டும், பொறுக்கிகளை ஒடுக்கி வைக்க வேண்டும். இது போன்று நிலபுலங்களை ஆக்கிரமிப்பு செய்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த கொடுங்கோலன்களுக்கு நீங்கள் சரியான முடிவு கட்டாவிட்டால் உங்களுடைய இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுக அரசுக்கு சரியான பாடத்தை இஸ்லாமியர்கள் கற்பிப்பார்கள் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.